வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் சாத்துக்குடி ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி பார்க்க போகிறோம். சாத்துக்குடி ஜூஸ் இனிப்பும் புளிப்பும் நிறைந்த விலை குறைந்த சத்து மிக்க பழம். ஸோ இந்த சிட்ரஸ் பழத்தில் தொண்ணூறு சதவீதம் நீர் சத்து நிறைந்திருக்கு. இது எலுமிச்சையுடைய குடும்ப வகையை சார்ந்தது. சாத்துக்குடி குறைவான கலோரி கொண்டிருக்கு. இது கார்போஹைட்ரேட், நார் சத்து, கொழுப்பு, பொட்டாசியம், கால்சியம், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து என நிறைவான சத்துக்களை கொண்டிருக்கு. நூறு கிராம் சாத்துக்குடி பழத்தில் கலோரி நாற்பத்தி மூணு கிராம், பொட்டாசியம் நானூற்றி தொண்ணூறு கிராம், விட்டமின் சி அறுபது சதவீதம், கால்சியம் மூணு சதவீதம், இரும்பு சத்து எட்டு சதவீதம் அந்த அளவுகளில் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்களை கொண்டு சாத்துக்குடி ஜூஸ் என்னென்ன மருத்துவமைகள் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சிறுநீர் பிரச்சனைக்கு சிகிச்சை அளிக்கக்கூடியதாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சாத்துக்குடி ஜூஸ் இருக்குது. சாத்துக்குடி பொட்டாசியம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்க். இது சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பை நச்சுத்தன்மையை க்யூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சிறுநீர் தொற்று பிரச்சனை இருக்கிறவங்க அப்பப்போ அந்த பிரச்சனையெல்லாம் சந்திக்கிறவங்களாம் தொடர்ந்து ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீர் தொற்று இல்லாமல் போகும். சிறுநீரக கற்களும் வந்து உருவாகாது. கழிவு நீக்க மண்டல வேலையை சிறுநீரகம் சிறப்பாக செய்யும். அல்சரை குணமாக்குகிறது சாத்துக்குடி ஜூஸ். சாத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இருக்கக்கூடிய ஆன்டி கார்சினோஜெனிக், ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஆன்டிபயாட்டிக் பண்புகள் இது எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து பல்வேறு வகையான புண்களுக்கு எதிரான சிகிச்சையினுடைய சிறந்த வழிமுறை அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த சத்துக்கள் எல்லாமே அல்சர் மட்டும் கிடையாது, பிற புண்களையுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். அல்சரால் வாய்ப்புண், வயிற்றுப்புண் அவதி கொண்டிருக்கிறவங்களாம் வெது வெதுப்பான நீரில் சாத்துக்குடி ஜூஸ் வந்து வாயிலும் தொண்டையிலும் படும்படி பொறுமையாக குடித்து வரும்போது அல்சருக்கு எதிராக அது செயல்பட ஆரம்பிக்கும். குறிப்பாக அல்சர் இருக்கிறவங்களாம் காலை உணவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து சாப்பிட பாருங்கள். பசி எடுக்கக்கூடிய நேரங்களில் உணவுகளை சாப்பிடுங்க. காரசாரமான உணவுகளை அல்சர் கியூர் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் சாப்பிட்றதை நிறுத்திக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நீரிழப்பை போக்கும் சாத்துக்குடி ஜூஸ். சாத்துக்குடி உடலுக்கு தேவையான பல அத்தியாவசியமான சத்துக்களை வந்து கொண்டிருக்கு. ஸோ நம்மளுடைய உடலில் வந்து நீர் இழப்பு வந்து கொண்டு அதிகரிச்சுட்டே இருக்குது அப்படின்னா நமக்கு மரணம் வரையான பாதிப்பு கூட உண்டாயிடும். அதனால் உடலில் வந்து நீர் பற்றாக்குறை வந்து நம்ம சந்திக்கும் போது அதிக களைப்பை வந்து உணர ஆரம்பிப்போம். அப்போது அந்த களைப்பை தீர்க்கிறதுக்கு ஒரு எனர்ஜி ட்ரிங்காக, ஆற்றல் தரக்கூடிய பானமாக சாத்துக்குடி ஜூஸ் வந்து இருக்கும். கடுமையான கோடை காலத்தில் சூரியனுடைய வெப்பத்தால் தாக்கு பிடிக்க முடியாமல் களைப்பும் மயக்கமும் கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கிறதுக்கு சாத்துக்குடி ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ அந்த நீரிழப்பெல்லாம் நம்ம நீக்கிக்கலாம். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, நீரேற்றத்தோட சுறுசுறுப்பாக நம்ம இருப்போம். வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி பெறுவதற்கு சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கலாம். தினமும் ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறதன் மூலமாக உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவை வந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். சீராக இருக்கும் நமக்கு ரத்த ஓட்டம். இதன் மூலம் உடலில் இம்யூன் பவரும் நமக்கு வந்து அதிகரிக்கிறதுக்கும் இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் சாத்துக்குடி ஜூஸில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய அந்த விட்டமின் சத்து நமக்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுடைய உடலை பாதுகாப்பாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய அந்த இம்யூன் சிஸ்டத்தை வந்து நமக்கு பலமாக வைக்குது, இம்யூன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங்காக வைக்குது.
ஸோ விட்டமின் சி நமக்கு வந்து சேமிக்க முடியாது அப்படின்றதால தினசரி நம்மளுடைய உணவுகள் தான் எடுத்துக்கணும். அதனால் நம்ம வந்து சாத்துக்குடி ஜூஸை ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் ஆற்றலோடு இருக்கும். விட்டமின் சியும் கிடைக்கிறதால இம்யூன் பவர் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது எந்த நோயுமே நம்மளை அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். ஆர்த்ரைட்டிஸ் ஏற்படாமல் தடுக்கக்கூடியதாக சாத்துக்குடி ஜூஸ் வந்து இருக்குது. ஆய்வுகளின்படி சாத்துக்குடி ஜூஸ் வந்து கீழ்வாதம், முடக்குவாதம் போன்றவற்றை தடுக்கக்கூடிய வகையில் எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய சாத்துக்குடி ஜூஸ் மூட்டு வீக்கத்திலிருந்து நம்மளை பாதுகாக்க செய்து ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனையை எதிர்கொள்பவர்கள்லாம் தொடர்ந்து சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து க்யூர் பண்ணிக்கலாம். எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸ்ட்ராங்காக நம்மளுடைய எலும்புகள் இருக்கும். செரிமானத்தை மேம்படுத்துகிறது சாத்துக்குடி ஜூஸ். சாத்துக்குடியில் ஃப்ளவனாய்டுகள் ஒன்றினுடைய உள்ளடக்கம் அதிகமாக இருக்குது. இது செரிமான கோளாறுகள், வயிற்றில் அமிலத்தன்மை மற்றும் பித்தப்பை சுரப்பை அதிகரிப்பதன் மூலமாக செரிமான அமைப்பை நமக்கு தூண்டுது. இதனால் அஜீரண கோளாறுகள் வராமல் நம்மளால் முன்னாடியே தடுக்க முடியும். குடல் இயக்கம், இரைப்பை குடல் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் சாத்துக்குடி ஜூஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கான காரணம் இதுதான். இது வயிற்றில் உற்பத்தி ஆகக்கூடிய அமில செரிமான சாறுகளை வந்து பிஹெச் அளவை வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா கண்ட்ரோலாக வைக்கும். குறிப்பாக நம்ம வயிற்றில் சுரக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தினுடைய நடுநிலையாக்குவதன் மூலமாக செரிமானத்தை நமக்கு மேம்படுத்தும். மேலும் இந்த சாத்துக்குடி பழத்தினுடைய சேர்மங்கள் பெரிஸ்டால்டிக் இயக்கத்திற்கு நன்மை செய்யும். அதாவது குடலுடைய இயக்கத்திற்கு நன்மை செய்யும். இதனால் குமட்டல், வாந்தி போன்ற பிரச்சனைகள் நமக்கு வந்து கட்டுப்படும். புற்றுநோய்க்கு எதிரானது சாத்துக்குடி ஜூஸ். சாத்துக்குடியில் இருக்கக்கூடிய லிமோனாய்டுகள் பல்வேறு வகையான புற்றுநோய்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்குது. இது வந்து குளுக்கோஸ் என்ற சர்க்கரை மூலக்கூறில் லிமோனாய்டுகள் இணைக்கப்பட்டிருக்கும். இது எளிதில் நமக்கு ஜீரணமாகும். பல்வேறு விதமான புற்றுநோய்களை எதிர்த்து போராடுவதற்கு இது ஹெல்ப் பண்ணும். அதனால் நமக்கு இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலை எதிர்த்து போராடி புற்றுநோய் பரவாமல் தடுக்கிறதுக்கும் புற்றுநோய் வராமல் நம்ம முன்னாடி தடுத்து நிறுத்திக்கிறதுக்கெல்லாம் சாத்துக்குடி ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மலச்சிக்கலுக்கு தீர்வளிக்கிறது சாத்துக்குடி ஜூஸ். சாத்துக்குடியில் இருக்கக்கூடிய அமிலங்கள் குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மலச்சிக்கலை உண்டாக்காமல் தடை செய்து மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு சாத்துக்குடி ஜூஸ் சிறந்த மருந்தாக இருக்கக்கூடும். ஏன்னா மலச்சிக்கலை கொண்டிருக்கிறவங்க சாத்துக்குடி ஜூஸோட ஒரு சிட்டிகை உப்பு வந்து கலந்து குடிக்கும்போது அவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த பிரச்சனையை க்யூர் பண்ணிடும். மேலும் இது மலச்சிக்கலால் நெஞ்சு எரிச்சல், அமிலத்தன்மையிலிருந்தும் விடுபட வைக்கும். இது வந்து இரைப்பை குழாயை சமநிலைப்படுத்தி வயிற்று கோளாறுகளையும் நமக்கு இல்லாமல் செஞ்சிடும். எந்த விதமான வயிறு தொடர்பான பிரச்சனைகளுமே நமக்கு இருக்காது. காய்ச்சல், ஆஸ்துமா காலங்களில் நமக்கு அதை சிகிச்சை அளிக்கிறதுக்கு சாத்துக்குடி ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். சாத்துக்குடி ஜூஸில் இருக்கக்கூடிய விட்டமின் சி காய்ச்சல் அறிகுறி மற்றும் தீவிரத்தை குறைக்க செய்து குறிப்பாக ஜலதோஷ காலங்களில் அதனுடைய தீவிரம் வந்து குறையிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது வந்து ஆஸ்துமா நோயாளிகளினுடைய தீவிர அறிகுறியை போக்குறதுக்கும் எடுத்துக்கலாம். சாத்துக்குடி ஜூஸில் வந்து இஞ்சி சாறும் சீரக பொரியும் கலந்து குடித்தோம் அப்படின்னா ஆஸ்துமாவிலிருந்து நம்மளுடைய நம்மளால் உடனடியாக நிவாரணம் பெற முடியும். நரம்பு மண்டலத்தினுடைய ஆரோக்கியமான செயல்பாட்டுக்கு சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கலாம். சாத்துக்குடி ஜூஸ் மூளைக்கு நன்மை செய்யக்கூடியது. இது நரம்பு மண்டலத்தினுடைய செயல்பாட்டை மேம்படுத்துவதற்கு ஹெல்ப் பண்ணும். மூளை காய்ச்சல் மற்றும் மன பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கும் சாத்துக்குடி ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். இது வந்து நன்மை தரக்கூடிய லேசான மயக்கமான பானமும் கூட, அதே நேரம் இது வந்து ஆரோக்கியமானதும் கூட.
கண்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக சாத்துக்குடி ஜூஸ் வந்து இருக்குது. ஸோ கண் பார்வை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கும் சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கலாம். சாத்துக்குடி ஜூஸ் ஆக்சிஜனேற்றம் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் காரணமாக கண்களிலிருந்து நோய் தொற்றுகள் மற்றும் கண் புரை வராமல் தடுக்கக்கூடும். தொடர்ந்து ஒரு டம்ளர் சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கண்களுக்கு அது நன்மை பயக்கும். இந்த ஊட்டச்சத்து குறைபாடால் கண் பார்வை வந்து நமக்கு மங்கி போகிறது, கண்களில் புரை ஏற்படுவது, நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவது எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். ஊட்டச்சத்து நமக்கு சாத்துக்குடி ஜூஸ் வந்து கொடுக்கும். எடையை குறைக்கிறதுக்கு ஆரோக்கியமான முறையில் விரைவாக குறைக்கிறதுக்கு சாத்துக்குடி ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். சாத்துக்குடி ஜூஸ் எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து தான். ஏன்னா சாத்துக்குடி ஜூஸோட தேன் மற்றும் வெதுவெதுப்பான தண்ணீர் கலந்து நம்ம குடிச்சோம் அப்படின்னா இது நம்மளுடைய உடலில் தேவையில்லாமல் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பினுடைய அளவை குறைச்சி பிபி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி தேவையில்லாத அந்த கொழுப்புகளை நமக்கு ஆற்றலாக மாற்றி உடல் எடையை வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ உடல் எடையை வந்து குறைக்கிறவங்க வெகுவாக குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா சுடு தண்ணியில் சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சமாக தேன் கலந்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கியமான முறையில் சைடு எஃபெக்ட் எல்லாமே பக்க விளைவுகளே எல்லாமே உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். சீக்கிரமாக நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் தொடர்ந்து சாத்துக்குடி ஜூஸை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் ஏராளம். இந்த கோடை காலங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான நீரிழப்பு பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை, தோள்கள் சார்ந்த பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு சாத்துக்குடி ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கொண்டு உடலை எப்போதுமே இந்த கோடை காலங்களில் குளிர்ச்சியாக வைத்துக்கொண்டு நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பயனுள்ள பதிவில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி மக்களே.